நெடுங்கண்டத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய டீலர்ஸ் கோஆபரேட்டிவ் வங்கி குமிளி கிளையிலிருந்து கோடிகள் ஏமாற்றி தலைமறைவான மேனேஜரை குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். சக்குப்பள்ளம் ஆறாமையில் பகுதியைச் சேர்ந்த வைஷாக் மோகன் தான் கைதானது.
2021 முதல் 23 வரை தான் அங்கு வாடிக்கையாளர்களின் சீட்டு பணத்தில் வைசாக் மோகன் ஏமாற்றம் நடத்தியது. வங்கியில் புதித ஆட்சிக்குழு அதிகாரம் வந்ததுக்கு பின்பு நடத்திய பரிசோதனையில் தான் ஏமாற்று வேலைகளும் திருட்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. வங்கி ரசீதுகள் பயன்படுத்தி வாடிக்கையாளர்களிடமிருந்து மிகப்பெரிய அளவுதான் பணம் கைப்பற்றியுள்ளது. ஆனால் இந்த ரேகைகள் ஒன்றும் வங்கியில் கிடையாது. உறவினர்கள், நண்பர்களின் பெயரில் தான் இவர் ரேகைகள் உருவாக்கி கடன் அனுமதித்த வைசாக் ஏமாற்று வேலை நடத்தியுள்ளது. குமுளி பிராஞ்சில் மட்டும் 1,49,000 ரூபாயின் ஏமாற்று வேலைகள் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை சுட்டிக்காட்டி தலைவர் ஆர் ஐயப்பன் தான் புகார் கொடுத்துள்ளது. தற்பொழுது 2 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த நபர் ஏமாற்று வேலையில் ஈடுபட்டுள்ளதாகத்தான் முதல் கட்ட தகவல். ஏமாற்று வேலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து வைஷாக் வங்கி அதிகாரியிடம் பணத்தை திரும்ப அடைப்பதாக கூறி தலைமறைவாகியுள்ளார். குமுளி காவல்துறையினர் FIR register செய்து வழக்கு பதிவு செய்து குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைமாறினர். தலைமறைவாக இருந்து முன்கூர் ஜாமீனுக்காக இவர் ரகசிய இடத்திலிருந்து முன்னிறங்கியிருந்தார். இந்நிலையில்தான் குற்றப்பிரிவு அதிகாரிகள் இந்த நபரை கைது செய்தது. குமுளி கிளை அலுவலகத்திற்கு கொண்டு வந்து தகவல்கள் சேகரித்தனர். வங்கியின் கட்டப்பனை கிளையில் இருந்து 28 லட்சம் ரூபாய் தான் இந்த நபர் ஏமாற்றுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டது. வைஷாக்கை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.